Welcome to Kallapatti Tamil YouTube channel. இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நிலவுக்கு என் மேல் ஏனடி கோபம் படத்தின் திரை விமர்சனம். படம் எப்படி இருக்கு வாங்க பார்த்துட்டோம்.
இது ஒரு பையன், இது ஒரு பொண்ணு. இந்த பையனும் இந்த பொண்ணும் லவ் பண்றாங்க. அப்போ இந்த பையன் யாரு?
I'm Prabhu.
இந்த படத்தோட கதை என்னன்னா, கதாநாயகன் த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் செஃப்பாக இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் அப்பா அம்மா, அதாவது ஆடுகளம் நரேஷ், சரண்யா, இவங்க ரெண்டு பேரும் வந்து எத்தனை நாள் நம்ம வந்து பையன் வந்து சும்மாவே இருப்பான், அவனுக்கு நம்ம ஒரு நல்ல பொண்ணாக பார்க்கணும், அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு துடிக்கிறாங்க. ஆனால் கதாநாயகன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க காதல் வந்து பிரேக் ஆயிடுச்சு. ஒரு வருஷமாக பிரேக்கில் தான் இருக்குது. இவங்களை எப்படியா கல்யாணம் கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து துடிக்கிறாங்க. ஸோ வந்து அப்பா அம்மா வந்து பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போகிறாங்க கதாநாயகனை. கதாநாயகன் பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போகும்போது கதாநா அந்த பொண்ணு யாருன்னா, இவங்க ஸ்கூல் படிக்கும் போது இவங்க கிளாஸ் பண்ணிட்டு பொண்ணு. இவரை இவரை பார்த்த உடனே கதாநாயகன் பார்த்த உடனே, ஏய் நீ யாரா மாப்பிள்ள என்னடா அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பேசுவோம், பழகுவோம், ஏன்னா வந்து எனக்கு இது மாதிரி நினப்பு வந்ததில்லை இவர் மேலே, அதனால் பேசி பழகுவோம்னு சொல்லிட்டு பழகுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பழகுனதுக்கப்புறம் எதனால் இவருக்கு இவருக்கு வந்து கதாநாயகனுக்கு வந்து காதல் பிரேக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதையை சொல்கிறாரு. எதனால் பிரேக் ஆச்சு, இவங்க மறுபடியும் வந்து அந்த பிரேக் ஆன காதலை வந்து ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா இருந்தா இந்த படத்தோட மொத்த கதையும். இந்த படத்தில் வந்து கதாநாயகனோட அப்பாவோட கே கேரக்டர் சரத்குமார், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய பணக்காரர். அவரோட பொண்ணு தான் அனிதா சுந்தர், அனிகா சுரேந்திரன், சரத்குமாரோட பொண்ணு கதாபாத்திரம். ஸோ வந்து இவ காதலுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார். ஆனால் எதிர்ப்பு வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, இவர் பழகி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ணுறாரு. அதான் சொன்னேனே, இவங்க ரெண்டு பேரோட காதல் ஒன்று சேர்ந்துதா இல்லையா, என்ன ஆச்சு நடுவில் அப்படின்னா இந்த படத்தோட மொத்த கதையும். கதாநாயகன் மேலே கதாநாயகி தப்பாக நினச்சிக்கிறாரு, கதாநாயகன் மேலே அவங்க அப்பாக்காக வந்து கதாநாயகன் விட்டு கொடுத்தன்னு வந்து நடத்தினுக்காரு. இந்த இது என்னதான் இந்த காதலுக்கு ஆச்சுன்னு வந்து இவரோட ஃப்ரெண்டுக்கு மட்டும் தான் தெரியும் உண்மையிலே என்ன நடந்ததுன்ட்டு. இந்த படத்தில் வந்து கதாநாயகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷோட அக்காவோட பையன்.
ஓகேங்களா? ஸோ அவங்க ரிலேஷன் தான். நம்ம நடிகர் தனுஷ் வந்து படத்தில் எப்படி நடித்தா எப்படி நடிப்பாரோ அதே மாதிரி சேம் வந்து நடிச்சிருப்பார். அவர் நடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைரக்டர் பண்ணியிருக்காரு. குரல் கூட வந்து அவர் தனு நடிகர் தனுஷோட வாய்ஸ் வந்து கொடுக்கல. பட் இருந்தாலும் வந்து நம்ம பார்க்கும்போது நடிகர் தனுஷ் அவர்கள் பேசுகிற வாய்ஸ் மாதிரியே அப்படியே சேமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஒவ்வொருத்தரும் செஞ்சுப்பீங்க. அவர் அவரோட மேனேஜர்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து தனுஷ் நடிக்கிற மாதிரியே கொண்டு போயிருக்காங்க படத்தை. ஓகேங்களா? ஆனால் இந்த படத்தில் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம ரசிக்கிற மாதிரி நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃபில் யாரை காதலிக்கிறாங்க, இவன் இவன் அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் வந்து கல்யாணம் கட்டிக்க முடியும்னு அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இருக்குது. ஒருத்தியை வந்து ஒருத்தன் தான் லவ் பண்ண முடியும், ஒருத்தியை வந்து ஒருத்தன் தான் லவ் பண்ண முடியும். குழப்பறனும் இந்த மாதிரி தான். ஆனால் செகண்ட் ஹாஃபில் யாரை யாரை லவ் பண்ணுறாங்கன்னு தெரியல, யாரை யார் கூட போகிறாங்கன்னு தெரியல, யார் கூட யார் சேர்ந்தாங்கன்னு தெரியாத அளவுக்கு இந்த படத்தை வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த லட்சணத்தில் கொண்டு போயிருக்காரு இயக்குனர் தனுஷ் அவர்கள். ஏன்னா என்னதான் two K kids two K kids புதிய தலைமுறை இளைய தலைமுறை அப்படின்னு நம்ம சொன்னால் கூட இவ்வளோ கேவலமாலாம் நடந்துக்க கூடாது. இப்போ வர டூ கே கிட்ஸுங்க இளைய தலைமுறையை எல்லா படத்துலையுமே லேடிஸுங்களை வந்து தண்ணி அடிக்கிறது தான் அதிகமாக காட்டுறாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுறது இதுதான் அதிகமாக காட்டுறாங்களே கண்டி ஒழுங்காகவே காட்ட மாட்டுறாங்க பொண்ணுங்களை. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. செகண்ட் ஹாஃபில், அதாவது இந்த படம் முடியும் போது ஒரு செகண்ட் பார்ட்டுக்கு உண்டான இதுதான் தொடர்ச்சி தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செகண்ட் பார்ட்டு வந்து நீங்கள் தொடர்ச்சி கொடுத்தாலும் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். கதாநாயகனோட காதல் கதாநாயகியோட காதல் மட்டும்தான் கொஞ்சம் வந்து அழுத்தமாக தெரியும். அதாவது இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தான். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து நமக்கு ஒரு பதட்டம்லாம் வரும் பார்த்தீங்களா, ஐயோ காதல் வந்து ரொம்ப பாவமாக இருக்கே, இவங்க காதல் வந்து சேர்ந்துருவோமா சேர்ந்துருவோமா சேர்ந்துருவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இருக்கும் பாருங்க. நம்ம காதல் கோட்டை படத்துலனா அஜித் குமார் அவர்களும் கதாபாத்திரமும் தெய்வானி கதாபாத்திரமும் சேர்ந்துருவாங்களா சேர்ந்துருவாங்களா ஆடியன்ஸ் வந்து ஒரு பதட்டத்தோடவே இருப்பாங்க. அதே மாதிரி இதயம் முரளி அந்த படத்துலலாம் வந்து ஒரு நமக்கு பதட்டம் சோகம் தெரியும். இதில் அப்படி ஒரு சோகம்லாம் எதுவுமே இல்லை. செகண்ட் ஹாஃபில் இவங்க சேருவாங்களா இல்லையான்னு தெரியல. ஒன்றே ஒன்று, இந்த படத்தோட ஃபோட்டோகிராஃபரிங்லாம் ரொம்ப அழகாக நல்லா எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து கதாநாயகியும் கதாநாயகியோட இன்னொன்று ஃப்ரெண்டு கேரக்டர் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த கேரக்டரில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம், அதாவது பாத்ரூம்குள்ளே வந்து பேசுகிற சீனு ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. நம்ம கதாநாயகனை தப்பாக நினச்சிட்டோமே ஐயோ சொல்லிட்டு அந்த ஃபீல் பண்ணுற சீனை வந்து ரெஸ்ட் ரூம்லேயே ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசுகிற சீனை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க படத்தில் இயக்குனர் தனுஷ் அவர்கள். அந்த மாதிரி சில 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 சீன்ஸுக்கெலாம் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் செகண்ட் ஹாஃப் இதை பார்த்தீங்க வச்சிங்களேன், கதாநாயகி வந்து வேற ஒருத்தர் கூட தாலி கட்டிடுறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நீ பிடிச்சவங்க கூட வாழுன்னு சொல்லி தாலி அவுத்துற மாதிரி காட்டுறாங்க. ஆனா ஏன்னா இருந்தாலும் எனக்கு நான் தாலி கட்டிட்டேனே, எனக்கு அவரும் வேணும்னு சொல்ல அவரும் பின்னாடி வராரு. இதுக்கு முன்னாடி பொண்ணு பார்த்தாங்க பாருங்க, எனக்கு அவரும் வேணும்னு சொல்லிட்டு அவரும் பின்னாடி வராரு. இவ ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணி காதல செய்தாங்க பாருங்க, அவங்களும் பின்னாடியே வராங்க. இது என்னதான் யார் யார் பின்னாடி போறாங்கன்னு தெரியல, கேடுகட்ட லவ்வானு தெரியல. இந்த படத்துல ஓப்பனிங் சீன்லயே வந்து நடிகர் தனுஷ் அவர்கள் இந்த படத்துல டைட்டில்
ரொம்ப யூஸ்வலான ஸ்டோரி தாங்க.
காதல் கதை தான் அப்படின்னு போட்டுருக்காரு. நம்ம இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னாவே இது வழக்கமான காதல் கதை தான். இது இந்த வழக்கம் போல காதல் கதையை வழக்கம் போலயே ஒன்றும் புதுசா எடுக்காம வழக்கம் போலயே எடுத்து வச்சிருக்காரு இயக்குனர் தனுஷ் அவர்கள். நம்மளும் வந்து இது படத்துல வந்து புதுசா இல்லை, நம்மளும் வந்து வழக்கம் போல இந்த படத்தை வந்து ஒரு தடவை போய் பார்க்கலாம். வழக்கம் போல இந்த கதையை வந்து பார்க்க விரும்புறவங்க வழக்கம் போல இந்த படத்தை போய் உட்காந்து வழக்கம் போல பார்த்துட்டு வழக்கம் போல சொல்லும்படியான இந்த படத்தை ஒன்றும் இல்லைன்னு பார்த்துட்டு வெளியில வரும்போது மக்கள் வந்து வழக்கம் போல காதல் கதைன்னு சொல்றாங்க இந்த படத்தை பார்த்து. என்னங்க இது? அதுவும் இந்த படத்தோட இசை நீங்க முக்கியமா சொல்லணும். இந்த படத்தோட இசை வந்து ஜி வி பிரகாஷ் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. இந்த கோல்டன் பிளாட் பார்ட் சாங்ஸ்லாம் செகண்ட் ஹாஃப்ல வருது, அதெல்லாம் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வர ரெண்டு சாங் நல்லா இருக்கு. இந்த படத்தோட பின்னணி இசை, அதாவது பேக்ரவுண்ட் இசை, அதாவது நடிகர் தனுஷ் சொல்லிக்கார் பொழுது அனில் ஊத்து மாதிரியே வந்து இசை வந்து அந்த வேலையில்லாத பட்டதாரி மாதிரியே போடணும் அப்படின்னு சொல்லிக்காரு பொழுது அவர் என்ன நினைச்சாரு என்னன்னு தெரியல, வேலையில்லாத பட்டதாரி மாதிரி ஏன் சார் போடணும், அதே நான் வந்து போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து அப்படியே போட்டிருக்காரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை. உட்காந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் பின்னணி இசை பாத்தீங்கன்னா அப்படியே வருதுங்க. அப்படியே அனிருத்தை காப்பி அடிச்சு அப்படியே போட்டிருக்காரு ஜி வி பிரகாஷ் அவர்கள். செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஏதோ வந்து அவர் ரெண்டு சாங்கும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் இசை மாறுது கண்ணி, மற்றபடி அந்த பேக்ரவுண்ட் இசை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அந்த மாதிரி அனில் ஊத்த வந்து அப்படியே காப்படிச்சு அப்படியே இசையை அமைச்சு போட்டிருக்காரு ஜி வி பிரகாஷ் அவர்கள். இதை ஒவ்வொருத்தரும் ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்த்துட்டு வெளியில வர மக்கள் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. இந்த படம் நல்லா இருக்கு, நம்ம தேட்டரில் போய் ஒரு தடவை பார்க்கலாம். ஒரு தடவை பார்க்கும் போதே நடிகர் தனுஷ் அவர்கள் நடித்தா எப்படி இருக்குமோ அப்படியே அவரோட பாணியிலேயே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரிலேஷன் தானே, அவரோட அக்காவோட பையன் தானே. ஸோ வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் ரொம்ப அழகாக நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த படத்தோட வந்து எழுத்து இயக்கம் நடிகர் தனுஷ், இந்த படத்தோட தயாரிப்பு தனுஷ்.
இந்த படத்தோட இசை ஜி வி பிரகாஷ். எல்லாமே நல்லா பண்ணிக்காங்க. இந்த படத்தில் நடித்த கதாநாயகன் பவிஷ் நாராயணன், சரத்குமார், ஆடுகளம் நரேஷ், சரண்யா, அனிகா சுரேந்திரன், மேத்யூ தாமஸ், ரம்யா ரங்கநாதன் மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. எல்லா ஃப்ரெண்டு கதாபாத்திரம் மேத்யூ தாமஸ் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. ஓகேங்களா? அதான் சொன்னேன், எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தை வந்து நம்பி தேட்டரில் ஒரு தடவை வழக்கம் போல் நினச்சி இந்த காதல் கதையை வழக்கம் போல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிலவுக்கு என் மேல் ஏனடி கோவம் படத்தின் திரை விமர்சனம். நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்கள். கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.